டெல்லியில பரபரப்பான ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குது. இந்த கூட்டத்துல அடுத்து பாஜக தலைவர் யார் அப்படிங்கிறத நியமனம் செய்ய போறாங்க. RSS சேர்ந்தவர்களை இன்சர்ட் பண்ண பாக்குறாங்க ஒரு பக்கம், அடுத்து பாஜகவை சேர்ந்த ஒரு நபர்களை இன்சர்ட் பண்ண பாக்குறாங்க. இப்படி இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மோதல் போயிட்டு இருக்குது. இந்த மோதல்ல 3 பெண்களோட பட்டியலை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அப்ப அடுத்து பாஜகவுடைய தலைவர் பெண் தானா அப்படின்னு எல்லாத்துக்கும் குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த குழப்பெல்லாம் சமீப காலமா ஏற்பட்டு இருக்குது. இது சார்ந்துதான் நம்ம முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப டெல்லியில ரொம்ப பரபரப்பா 3 நாட்கள் வந்து RSS உடைய தலைமை செயலகத்துல 3 நாள் 4, 5, 6 இந்த இதுல வந்து கூட்டம் போயிட்டு இருக்குது. இந்த கூட்டத்துல அடுத்த தலைவரை நியமனம் செய்யக்கூடியதுல முறமா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசினதுல ஒரு சில தகவல் எல்லாம் வெளியா இருக்குது. அந்த தகவலை குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். சரி, இப்ப RSS வந்து இந்த 3 நாள் கூட்டத்துல அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறதுல ஒரு குழம்பு இருக்கிறாங்க. ஏற்கனவே பாஜகவை சேர்ந்தவர்களை தான் இதுல வந்து நம்ம இன்செர்ட் பண்ணணும் அவங்க ஒரு பக்கமும், RSSல வந்து RSS கொள்கையாக சித்தாந்தமாக கடைபிடிக்க கூடியவர்களை தான் வந்து இதுல நம்ம இன்சர்ட் பண்ணி அவங்கள தான் தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காலமா இவங்களுக்கு மோதல் போயிட்டு இருக்குது. இந்த மோதல் எப்ப JP Nadda எப்ப பதவி காலம் முடிஞ்சிச்சோ அப்பையிலேருந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் இந்த மாதிரியான மோதல் எல்லாம் போயிட்டு இருக்குது. இந்த மோதல்ல தான் அவங்க ஒரு கூட்டம் நடத்தி அவங்க ஆட்களை உள்ள கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே JP Nadda June 28ஆம் தேதி RSS உடைய பொது செயலாளரை சந்திச்சு அவர் ஒரு பரிந்துரை பட்டியலை கொடுத்துட்டு வந்திருக்கிற அந்த பரிந்துரை பட்டியலில் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரி, RSSக்கு கிட்டத்தட்ட 36 யூனிட்ஸ் இருக்கு. அந்த யூனிட்ஸ்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரி எல்லாம் சேர்ந்து தான் அந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தோடைய முடிவு, இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, அந்த 3 பெண்கள், அந்த பரிந்துரை பட்டியலில் இருக்கக்கூடிய 3 பெண்கள் யார்? பாஜக சார்பாக 3 பெண்களை பரிந்துரை பட்டியலில் வச்சிருக்காங்களே, அவங்க யாருன்னு பார்த்தோம்னா, முதலாவது இடத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள், அடுத்து வானதி ஸ்ரீனிவாசன், அடுத்து மூன்றாவதாக புரந்தேஸ்வரி. இவங்க 3 பெண்களை தான் வந்து பரிந்துரை பட்டியலில் வச்சிருக்காங்க. பெண் பாஜக தலைவர் தான் வரணும்னு பாஜக வந்து மும்முரமா இருக்கிறாங்க. சரி, நிர்மலா சீதாராமன் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து நிதியமைச்சர், தமிழ்நாட்டில இருந்து தான் போனவங்க, ஸ்ரீரங்கத்தில இருந்து தான் போனதாக சொல்லப்படுகிறது, திருச்சியில தான் படிச்சாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பாஜக தலைவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற முதல் இடத்துல சீதாராமன் அவர்களை பரிந்துரை பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவதுல புரந்தேஸ்வரி அவர்களை வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து ஆந்திராவில வந்து பிஜேபி தலைவராக இருக்கிறாங்க. இந்த புரந்தேஸ்வரி இவங்களோட நோக்கமே என்னன்னா தெலுங்கு, கன்னடம், தமிழ் இந்த 3 மொழிகள்ல இருந்து யாரையோ ஒருத்தரையோ இல்ல இந்த 3 மொழியும் தெரிந்தவர்கள் யாரையோ ஒருத்தரையோ பாஜக தலைவராக தேர்ந்தெடுத்தோம்னா அடுத்து நம்ம தென்னிந்தியாவில ஓட்டு வாங்க முடியும், பெண்களுடைய ஓட்டை வாங்க முடியும். ஏன்னா தென்னிந்தியாவில பாஜகவுடைய நிலைமை வந்து ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போய் அங்க பாஜக தலைவர் நியமனத்துல வச்சோம்னா நிச்சயமா ஒரு பெண்ணு வந்தாங்கன்னா பெண்களுக்கான ஆதரவை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான ஓட்டை வாங்குறதையும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஓட்டுகளை வாங்குறதுக்காக தான் இந்த விஷயத்த பாஜக செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரை பத்தி நம்ம ரெண்டு பேரை பத்தி பார்த்திருந்தோம். மூன்றாவதா இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன், இவங்க யாரு? வானதி ஸ்ரீனிவாசன் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய எம்எல்ஏ. சரி, இந்த 3 பேரை தான் பாஜக வந்து பரிந்துரை பட்டியலில் வச்சிருக்கிறதா சொல்லப்படுகிறாங்க. ஏன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான முக்கிய காரணமே அடுத்து தென்னிந்தியாவுல பிஜேபியோட நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு, அவங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடையாது. அதனாலதான் இந்த 3 பேரை வந்து பரிந்துரை பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா வாக்கு வங்கிகளை பெறுவதற்காகத்தான் இந்த 3 பேரையும் வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த 3 பேரையும் வச்சிருக்க மாட்டாங்க. இதனுடைய முக்கிய நோக்கமே அதுதான். இப்ப இதை பத்தி பார்த்திருந்தோம். இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் நேரடியாவே மத்திய அமைச்சர்களாக வந்தவங்க. ஆனா இவங்க எந்த களத்திலுமே இறங்கி போஸ்டர் ஒட்டி மக்களை சந்தித்து அந்த மாதிரியான எந்த அலைச்சலுமே இல்லாம ஆக முடியும் அப்படின்னா இவங்க 2 பேரால மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு பாஜகவுடைய ஆதரவு இருந்திருக்கு. இருந்ததுனாலதான் அவங்க டைரக்ட் எம்பியா மாறி இருக்கிறாங்க. இந்த 3 பெரும் தலைவர்களை வந்து பாஜக வந்து பரிந்துரை பட்டியலில் வச்சிருக்கிறதுல நாம பார்த்தோம். நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் டைரக்டா வந்து மத்திய அமைச்சர்களாக ஆனாங்க, டைரக்டா எம்பி சீட்டு வாங்கினாங்க. மக்களை போய் களத்துல இறங்கி சந்திக்கல, போஸ்டர் ஓட்டுல அவங்களால ஆக முடியும் அப்படின்னாலே அந்த பாஜகவுடைய ஆதரவால தான். ஆனா இந்த 3 பெரும் பெண் தலைவர்கள் வந்து டைரக்டா RSS உடைய லிங்க் இல்லாதவங்க, பிஜேபியில இருந்து பாஜகல இருந்து வந்தவங்க. ஒரு நிர்மலா சீதாராமன் எல்லாம் அப்படியே அகாடமிக்ல இருந்து டைரக்டா வந்தவங்க. இப்படி இவங்க வந்ததுனாலதான் பாஜக வந்து என்ன நினைக்கிறாங்க, இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்தோம்னா பெண்களுடைய ஓட்டு கிடைக்கும், மக்களுடைய ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா RSS என்ன நினைக்கிறாங்க, இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாது, RSS உடைய கொள்கையும் சித்தாந்தத்தையும் உடையவங்களை உள்ள கொண்டு வந்தாதான் RSSக்கு எதிராக அவங்க செயல்பட மாட்டாங்க அப்படின்னு. ஆனா பாஜக என்ன நினைக்கிறாங்க, நம்ம சொல்றதை யாரு கேட்பாங்களோ அவங்க கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மோதல் JP நட்டாவுடைய பதவிக்காலம் எப்போ முடிஞ்சதோ அப்பயிலிருந்தே இந்த மோதல் நடந்துட்டு இருக்கிறதா பேசப்பட்டு இருக்கிறது. இப்ப RSS என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 நாள் கூட்டம் நடத்திட்டு இருக்கிறோம்ல, பாஜகவை பார்த்து சொல்றாங்க, பெண்களை கொண்டு வாங்க, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா RSS உடைய பெண்கள் அமைப்போடைய தலைவராக இருக்கக்கூடிய சாந்தா குமாரி அவர்கள் கொண்டு வாங்க, இல்ல இப்ப டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா அவர்கள் கொண்டு வாங்க, இந்த தலைவர்களை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு RSS தரப்புல இருந்து அவங்க ஒரு பட்டியல சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவுல ஓட்டு வாங்குறது தான் முக்கியம். ஆனா RSS பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சித்தாந்தத்தையும் கொள்கையும் கடைபிடிக்கக்கூடியவர்கள் வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. 12 மாநிலத்துல புதிய தலைவர்களை மாத்திட்டாங்க. அதுல பெரும்பாலும் RSS சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்கன்னு பார்த்துருந்தோம். எடுத்துக்காட்டா புதுச்சேரி, மிசோரம், அந்தமான் நிக்கோபர், வேற என்ன மகாராஷ்டிரா, இந்த மாநிலங்கள்லாம் RSS சேர்ந்தவங்க தான், RSS உடைய டைரக்ட் லிங்க் உள்ளவங்க தான் அங்க மாநில தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இன்னும் 50% மாநில தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இன்னும் மீதி இருக்கு, அதெல்லாம் அப்படியே சைட் பை சைடா பார்த்துட்டு வராங்க. ஆனா இப்ப பாஜக வந்து அவங்களுடைய அபிஷியல் விங்ஸ் நிறைய இருக்கும்ல, ஐடி விங்கு, இளைஞர் அணி, உமன் அணி, இதெல்லாம் எல்லாமே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. இப்ப பாஜகவுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுல தான் மும்முரமா செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த தலைவரை தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் மோடி, அமித்ஷா இவங்க சொல்றத வந்து அந்த தலைவர், ஏன்னா மோடி அவர்களுடைய ஆட்சி தொடரணும் அப்படின்னா ஒரு பாஜகவுடைய தலைவர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் மோடி அவர்களுடைய ஆட்சி அடுத்த இதுல வந்து வேட்பாளரா நின்று தொடர முடியுமாமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படும் பொழுது பிஜேபிக்கு எதிராக யாரும் வந்துடக்கூடாது, அவங்க சொல்றது தான் கேட்கணும். மோடி இப்ப மோடி 75 வயசு வரைக்கும் இருக்கிறாருன்னா அடுத்து அவருக்கு அப்புறம் அமித்ஷா. அப்ப அமித்ஷா சொல்றதை அவங்க கேட்கணும்னா பிஜேபிக்கு ஆதரவான ஒரு தலைவர் தான் அவங்க தேர்ந்தெடுக்க நினைக்கிறாங்க. இதுதான் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பின்னணி. ஆனால் இப்ப RSS என்ன நினைக்குதுன்னா, பிஜேபி ஒட்டுமொத்தமா தள்ளி வச்சுட்டு RSSல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் உள்ள வந்து அடுத்து அவங்க ஆளெல்லாம் நினைக்கிறாங்க. அதனாலதான் பிஜேபிக்கு RSSக்கும் மோதல் போயிட்டு இருக்கிறதுன்னு இப்ப வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துருச்சு. இது இன்னும் நல்லா தெரிய வரணும்னா அடுத்து வரக்கூடிய தேர்தல், பீகார்ல தேர்தல் வருது, வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் வருது, பிஜேபியோட தேசிய தலைவர் யாருன்னு அதுக்குள்ள தெரிவிச்சுட்டாங்கன்னா இந்த மாதிரியான தேர்தலில் ஏதேனும் இடர்பாடுகள் ஏற்பட்டுச்சுனாலே நிச்சயமா தெரிய வந்துடும். சில உதாரணங்கள் சொல்லலாம். ஏன்னா மோடி அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல என்ன பேசியிருந்தாரு, நான் வந்து கடவுளுடைய குழந்தை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்குதான் RSS சேர்ந்த தலைவர் என்ன சொல்லியிருந்தாரு, இவங்க நேரடியா மோடி அவர்களே விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பண்ணியிருந்தாங்கன்னா, இங்க வந்து சேவை மனப்பான்மை கொண்டு செயல்படணும், அதை தவிர அதிகாரத்தை கொண்டு செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைவர் நேரடியா மோடி அவர்கள் விமர்சனம் செஞ்சதை நம்ம பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம பிஜேபியை சேர்ந்த JP Nadda அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, இனிமேல் எங்களுக்கு RSS துணையே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இதுல இருந்தே வெளிப்படையா தெரியுது RSSக்கும் பிஜேபிக்கும் பல நெடுங்காலமா போராட்டம் போயிட்டு இருக்குதுன்னு. இந்த போராட்டம் எப்பிலிருந்து போது, JP Nadda அவர்களுடைய பதவிகளை 2023 முடிஞ்சதை சொல்லப்படுறாங்க. அப்ப 2025 ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 2-2.5 ஆண்டு காலமா இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி இழுத்து அடிக்கிறதுனாலதான் எந்த தலைவரை நாம தேர்ந்தெடுத்தா பிஜேபிக்கு ஆதரவா செயல்படுவாங்க அப்படின்னு பிஜேபி ஒரு பக்கமும், எந்த தலைவரை நாம உள் இன்செர்ட் பண்ணோம்னா அவங்க RSSக்கு ஆதரவா செயல்படுவாங்கன்னு RSS அமைப்பும் இப்படி ஒரு கோளாறா போயிட்டு இருக்குது. இந்த கோளாறுக்கெல்லாம் இப்ப டெல்லியில நடக்கக்கூடிய இந்த 3 நாள் கூட்டத்துல நிச்சயமா வெளிப்படையா தெரிய வரும் யார் அந்த தலைவர் அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்ததா பார்க்கணும். இவங்க RSS ஒரு பக்கம் தனியா மும்முரமா அந்த கூட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ஜூன் 28 நட்டா போய் RSS உடைய பொதுச் செயலாளரை சந்தித்து இந்த மூன்று பெண் தலைவர்களை தான் நீங்க நியமனம் பண்ணணும், இவங்கள யாரையா ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பரிந்துரை பட்டியல் கொடுத்துருக்குறாங்க. ஆனா RSSல இருக்கவங்க என்ன சொல்றாங்க, பெண்களை நியமனம் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சாந்தாகுமாரி அக்காவையோ இல்ல, ஏன்னா சாந்தாகுமாரி அவர்கள் என்னவா இருந்திருக்கிறாங்கன்னா RSS உடைய பெண் அமைப்புடைய தலைமையா இருந்திருக்கிறாங்க, தலைவரா இருந்திருக்கிறாங்க. அப்ப இவங்க நெடுங்காலமா RSSல இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் ரேகா குப்தா அவர்களும் நெடுங்காலமா ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து படிச்சதுல இருந்து எல்லாமே RSS உடைய சித்தாந்தம் கொள்கையை பின்பற்றி தான் வந்திருக்கிறாங்க. இப்ப யார் அந்த தலைவர் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு இன்னும் கூடிய விரைவில் வர போறாங்க. வந்தாதான் தெரியும், ஒண்ணு RSS தனியா போக போதா இல்ல மறுபடியும் பிஜேபியோடய சேர்ந்து இயங்க போதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால இந்த களத்துல யார் பாஜக தலைவர் வர போறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு இடையான மோதல் எல்லாம் இப்ப போயிட்டு இருக்கு. அந்த மோதல்லாம் முடிஞ்சு யாரை நியமனம் பண்றாங்க, RSSல இருந்து தான் வர போறாங்களா இல்ல பிஜேபில இருந்து தான் வர போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, RSSையும் பிஜேபியும் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நாள் அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.